நல்லவர். ஆமென். நாம் இன்னொரு பாடலை பாடுவோம். கர்த்தர் எனக்கு தந்த பாடல்கள், இன்னொரு ஒரு பாடலை பாடுவோம். இன்னும் ஒரு புதிய நாளை தந்தீர், இன்னும் ஒரு புதிய ஆண்டை கொடுத்தீர், உமக்கு நன்றி ஆண்டவர் என்று சொல்லி அவரை நாம் பாடுவோம். இந்த பாடல்ல அநேக கேள்விகள் வரும். ஆகுமோ, நடக்குமோ, கூடுமோ, முடியுமோ என்ற அநேக கேள்விகள் நம்மை சுற்றி கேட்கலாம். ஆனால் அநேக கேள்விகளுக்கு பதில் என் இயேசுவே. சொல்லுங்க, என் இயேசுவே. எல்லா கேள்விகளுக்கும், பல கேள்விகளுக்கும் பதில் என் இயேசுவே. ஆமென். இந்த பாடலை நீங்க கற்றுக்கொண்டு பாடுவோம். கர்த்தர் நல்லவர். ஆமென். இன்னும் ஓர் புதிய ஆண்டை தந்தீ, இன்னும் ஓர் புதிய நாளை கொடுத்தீ, இன்னும் ஓர் புதிய ஆண்டை தந்தீ, புதிய பிறந்த நாள், இன்னும் ஓர் புதிய நாளை கொடுத்தீ. ஆகுமோ நடக்குமோ கேள்விகள் வந்தது, கூடுமோ முடியுமோ சத்தங்கள் கேட்டது. கேட்டுச்சா? ஆகுமோ நடக்குமோ கேள்விகள் வந்தது, கூடுமோ முடியுமோ சத்தங்கள் கேட்டது. இப்ப சொல்லுங்க, ஆனதே எல்லாம் நடந்ததே உம்முரே பார்வையால், கூடினதே நன்மை முடிந்தது உம்முரே வார்த்தையா, ஆனதே எல்லாம் நடந்ததே உம்முரே கூடினதே நன்மை முடிந்தது உம்முரே பார்வையா, எல்லா கிருப கிருப சொல்லுங்க, தயவு என் மேல் தயவு, கிருப எல்லாம் கிருப, தயவு எல்லாம் தயவு. தண்ணீர் மேல் நடந்து வந்தோம் மூழ்கி போகவில்லை, அக்கினியில் நெறிந்து கருகி போகவில்லை. தண்ணீர் மேல் நடந்து வந்தோம் மூழ்கி போகவில்லை, அக்கினியில் எரிந்து வந்தும் கருகி போகவில்லை. சிங்கங்கள் நடுவே இருந்த போதும் சேதம் ஒன்றும் இல்லை, சிங்கங்கள் நடுவே இருந்த போதும் சேதம் ஒன்றும் இல்லை. சீரும் மனிதர்கள் சீண்டிய போது சிறகுகள் மறைத்ததே, சீரும் மனிதர்கள் சீண்டிய சிறகுகள் மறைத்ததே. எல்லா கிருப கிருப தயவு என் மேல் தயவு, கிருப எல்லாம் கிருப தயவு என் மேல் தயவு. நீங்க பாடுறீங்களா? இன்னும் ஓர் புதிய ஆண்டை தந்தீர், இன்னும் ஓர் புதிய நாளை கொடுத்தீர். கொடுத்தாரா? இன்னும் ஓர் புதிய ஆண்டை தந்தீர், இன்னும் ஓர் புதிய நாளை கொடுத்தீர். வண்ணாந்திரங்கள் வாட்டிய போது வாக்கு கொடுத்தீர், ஆழங்கள் எல்லாம் அழுத்திய போதும் அணைத்து கொண்டீர். வனாந்திரங்கள் வாட்டிய போது வாக்கு கொடுத்தீர், ஆழங்கள் எல்லாம் அழுத்திய போதும் அணைத்து கொண்டீர். பாதாள குழியின் இருளிலே என் பக்கத்தில் இருந்தீர், பாதாள குழியின் இருளிலே என் பக்கத்தில் இருந்தீர். இப்ப சொல்லுங்க, பகைவர் முன்னே எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர், பகைவர் முன்னே எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர். எல்லா கிருப கிருப தயவு என் மேல் தயவு, கிருப எல்லாம் கிருப தயவு என் மேல் தயவு. இன்னும் ஓர் புதிய ஆண்டை தந்தீர். நன்றி சொல்லுவோமா? இன்னும் ஓர் புதிய நாளை கொடுத்தீர், இன்னும் ஓர் புதிய ஆண்டை தந்தீர், இன்னும் ஒரு புதிய நாளை கொடுத்தீர். ஆகுமோ ஆகுமோ நடக்குமோ கேள்விகள் வந்தது, கூடுமோ முடியுமோ சத்தங்கள் கேட்டது, ஆகுமோ நடக்குமோ கேள்விகள் வந்தது, கூடுமோ முடியுமோ சத்தங்கள் கேட்டது, ஆனதே எல்லாம் நடந்ததே உம் ஒரே பார்வையால், கூடினதே நன்மை முடிந்ததே உம் ஒரே வார்த்தையால், ஆனதே எல்லாம் நடந்ததே உம் ஒரே பார்வையால், கூடினதே நன்மை முடிந்ததே ஒரே ஒன்று சேர்த்து எல்லா கிருப ஏசப்பா கிருப தயவு தயவு என் மேல் த- அப்படி நீங்க இருக்கிற இடத்துல சொல்லுங்களேன், கிருப எல்லாம் கிருப தயவு என் மேல் தயவு, கிருப எல்லாம் கிருப தயவு என் மேல் தயவு.
அப்படியே இருக்கிற இடத்துல சொல்லுங்களேன், கிருப எல்லாம் கிருப தயவு என் மேல் தயவு. ஆம், நாம் நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. இந்த பாடல்ல சில வரிகள் வந்தது. ஆகுமோ, நடக்குமோ, கல்யாணம் ஆயிடுமா, முடியுமோ, உன் வியாதி சுகமாகுமா, இப்படி அநேக கேள்விகள் வந்திருக்கலாம். நம் முன்னாடி அநேக கேள்விகள். உங்க குடும்பம் ஒரு சின்ன குடும்பம், நீங்க எப்படி ஒரு பெரிய மாறுவீங்களா? பெரிய இந்த வேலை உங்களுக்கு கிடைக்குமா? நீங்க பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்குமா? கேள்விகள், அநேக கேள்விகள் வந்திருக்கலாம். நமக்கு யாரும் இல்லை, நமக்கு உதவி செய்ய நமக்கு சொந்த பந்தங்கள் இல்லை, உறவினர்கள் இல்லை, நம்மை கை தூக்கி விட யாரும் இல்லை. ஆனால் ஒருவர் உண்டு, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் ஒருவராலே. எப்படி ஆயிற்றுனா இது கர்த்தராலே ஆயிற்று, எல்லாம் ஆகும். கர்த்தர் நல்லவர். என் கூட சேர்ந்து இந்த வரிகளை சொல்லுங்களேன். ஆகுமோ நடக்குமோ கேள்விகள் வந்தது, கூடுமோ முடியுமோ சத்தங்கள் கேட்டது, ஆகுமோ நடக்குமோ கேள்விகள் வந்தது, கூடுமோ முடியுமோ சத்தங்கள் கேட்டது. இப்ப சொல்லுங்க, ஆனதே எல்லாம் நடந்ததே உங்க ஒரே பார்வையால், கூடினதே நன்மை முடிந்ததே உம் ஒரே வார்த்தையானதே, எல்லாம் நடந்ததே உம் ஒரே பார்வையால், கூடினதே நன்மை முடிந்ததே உம் ஒரே பார்வையா. எல்லாம் கிருப கிருப தயவு என் மேல் தயவு, கிருப எல்லாம் கிருப தயவு என் மேல் தயவு. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய கிருபையும் அவருடைய தயவும் மேல் இருக்கிறது.